Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம காரசாரமான நண்டு வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நம்ம அதுக்கு வந்து நண்டு வந்து ஒரு முக்கால் ஒரு அரை கிலோவோட கொஞ்சம் கூட எடுத்து வச்சுருக்கோம். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய தக்காளி இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கோம். இந்த தாளிப்புக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருஞ்சீரகம் எடுத்துருக்கோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் எடுத்துருக்கோம். ஏன்னா வந்து நண்டு வந்து ஹீட்டு, அதனால் கொஞ்சமாக வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். மசாலா வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம குழம்புத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் உப்பு எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் இப்போ எடுத்து வச்சுருக்க தாளிப்பு பொருட்களை வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ தாளிப்பு பொருட்கள்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இந்த நண்டு வறுவல் வந்து மிளகுவோட காரம் தான் ரொம்ப தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதோடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சைஸுங்கிறதுனால நம்ம ரெண்டு ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி ஆட் பண்ணால் போதும். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு இந்த வெங்காயத்தோட நல்லா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இப்போ தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ வதங்கின உடனே அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் வந்து இதில் நல்லா இதோடைய வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். மிளகுத்தூள் வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும்.
மசாலாவை சேர்த்து ஒரு நிமிஷம் இதை வதக்கிப்போம். அது பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம வச்சுருக்கிற நண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நண்டு சேர்த்து நல்லா மசாலா எல்லாரும் படுற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இந்த மசாலாவிலே நல்லா நண்டை வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி உப்பு ஆட் பண்ணணும். இப்போ ஒரு ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள நண்டு வந்து இதில் நல்லா வதக்கியாச்சு. மசாலாலாம் உள்ளே ஏறுற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நண்டுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வேகிறதுக்கு ஏற்ற அளவுக்கு இந்த நண்டு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றலாம். நம்ம வறுவல் தான் செய்ய போகிறோம், நிறைய தண்ணி ஆட் பண்ண வேண்டியதில்லை. நண்டு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுவோம். நடுவில் நடுவில் அப்பப்போ கிளறி விடுங்க. மூடி வைக்க வேண்டியதில்லை, ஓப்பன்லேயே நம்ம இதை வேக விடலாம். நடுவில் நடுவில் அப்பப்போ கிளறி விடணும். நல்லா வேகட்டும். வேகும்போது இந்த நண்டோட கலர் மாறும், அதுதான் நண்டு வெந்ததாக அர்த்தம். இப்போ நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம நண்டு சேர்த்து வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது பாருங்கள். நல்லா கொதிக்குது பாருங்கள். நண்டு இப்போ நல்லா கொதித்து இந்த தண்ணி நல்லா சுண்டி வரணும். நல்லா நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை வச்சு எடுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் அப்பப்போ நம்ம நல்லா கிண்டி விடணும். நல்லா தண்ணி சுண்டி வரட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். பாருங்கள், நண்டு நம்ம நல்லா வெந்து இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு போட்டுக்குங்க. மிளகு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும் நண்டு கிரேவி. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி தழை இது மேலே ஆட் பண்ணிக்கிங்க.
இப்போ மிளகு வந்து எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதான், நண்டு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.